Dear friends and children, வணக்கம். நான் அன்புடன் lkn. நாம் இப்போ ஹிந்தி லாங்குவேஜ் ஸ்போக்கன் அந்த எபிசோடில் இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். நான் கொடுக்குற அதை நான் கொடுக்குற இந்த லெசன் எல்லாம் நல்லா ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. இதில் வந்து ஹிந்தியில் இருக்கிற சொற்களே தமிழ்லேயும் வருது, இங்கிலீஷ்லேயும் வருது. அதற்கான மீனிங்கும் தமிழ்லேயும் வருது, இங்கிலீஷ்லேயும் வருது. இது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். படிக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் போன எபிசோடில் பார்த்தது வந்து நீ வா, நீங்கள் வாங்க. இப்போ பேசும்போது இது ரொம்பவுமே முக்கியம். நாம் வந்து இங்கிலீஷில் வேணால் ஒன்றா இருக்கலாம், you come you go அப்படின்னு சின்னவங்க பெரியவங்கள எல்லாம் ஒரே மாதிரி பேசலாம். ஆனால் தமிழ் அப்படி இல்லை, பெரியவங்கள வாங்க போங்கன்னு பேசுகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஹிந்திலையும். சோமு தும் காஃபி மத் பிவோ, சோமு தும் காஃபி மத் பிவோ. பிவோனா குடி, மத் பிவோனா குடிக்காதே. இந்த மத்துங்கிறது நெகட்டிவ் ஆன்சரை குடிக்க கொடுக்கக்கூடியது. சோமு நீ காப்பி குடிக்காதே, Somu don't drink coffee. ஓகேவா? இந்த மத்து என்ன மீனிங்கில் வரும் அப்படிங்கிறது. ஆப் யஹ் காம் மத் கீஜியே, ஆப் யஹ் காம் மத் கீஜியே, நீங்கள் இந்த வேலையை செய்யாதீர்கள். செய்யுங்கள்னா கீஜியே, செய்யாதீர்கள்னா மத் கீஜியே. Please don't do this work. App யாருக்கு வரும்? நம்மளை விட வயசில் பெரியவங்களுக்கு. ஓகேவா? புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாமாஜி ஆப் ஜமீன் பர் மத் பைட்டியே. இப்போ ஜி வந்து எல்லாம் ரெஸ்பெக்ட் வேர்டு, பெரியவங்க எல்லாத்துக்கும் நம்ம ஜி போடணும். பித்தாஜி, மாதாஜி, மாமாஜி, மாமிஜி எல்லாருக்குமே. சும்மா கூட நம்ம யாரையாவது கூப்பிட்டா ஜி அப்படின்னு கூப்பிடணும். அது ஹிந்தியில் ஒரு மரியாதைக்குரிய சொல், சார் மேடம் எல்லாத்துக்குமே. ஓகே. மாமாஜி ஆப் ஜமீன் பர் மத் பைட்டியே. மாமா நீங்கள் தரையின் மீது உட்காராதீர்கள். பைட்டியனா உட்கார்கள், நஹி மத் பைட்டியனா உட்காராதீர்கள். ஆப் சோஃபா பர் பைட்டியே, நீங்கள் சோஃபா மீது உட்காருங்கள். சோஃபா பர் பைட்டியே. அப்படியே தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸி. இதை படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸி. ஆப் சோஃபா பர் பைட்டியே, நீங்கள் சோஃபா மீது உட்காருங்கள். இங்கே மத் பைட்டியே உட்காராதீர்கள். அப்போ இந்த நெகட்டிவை குறிக்கிறதுக்கான வர சொல் தான் இந்த மத்துங்கிறது. இப்போ இன்னொரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
நஹீம்னாலும் வேண்டாங்கிறது தான், நாங்கிறதும் வேண்டாங்கிறது தான், மத்துங்கிறதும் வேண்டாங்கிறது தான். இல்லை, கூடாது, நோ, don't அப்படிங்கிறது. இப்போ இதை எங்கெங்கே ஆட் பண்ணணும், யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த லெசனில் பார்க்கலாம். மத் கூடாது, டோன்ட், ந இல்லை, நோ, நஹீம் இல்லை, நோ. இப்போ எந்தெந்த இடத்துல இந்த மத்து, ந, நஹீம் இதை மூணே யூஸ் பண்ணணுங்கிறது இந்த லெசனில் வருது. பார்ட் செவன் இதில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? வாங்க பார்க்கலாம். மத் எங்கெங்கே வரும் அப்படின்னா, கட்டளை, ஏவல் மற்றும் வேண்டுகோளை உணர்த்த மட்டும் பயன்படும். நமக்கு இந்த இம்பரேட்டிவ் வேர்பு கட்டளை வினையில் பார்த்தோம் இல்லையா? மத் ஜாவோ, மத்தாவோ. அது Math is used only to indicate command, order and request. இங்கே தான் இந்த மத்து யூஸ் பண்ணணும். யஹா வஹ மத் ஜாவோ, அங்கே போகாதே அப்படிங்கிறதுக்கு மத் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? பீக் மத் மாங்கோ, பீக் மத் மாங்கோ நல்ல ஒரு வேர்டு. பீக் அப்படின்னா பிச்சை, மத் மாங்கோ எடுக்காத. பிச்சை என்ன பண்ணுவாங்க? கெஞ்சுவாங்க, பெக் பண்ணுறது. ஓகேவா? பீக் மத் மாங்கோ, பிச்சை எடுக்காது, don't beg அப்படிங்கிறதுக்கு இந்த மத்தை யூஸ் பண்ணணும். ராம் பச்சோக்கோ மத் மாரோ, ராம் குழந்தைகளை அடிக்காதே, மத் மாரோ அப்படிங்கிற போது குழந்தைகளை அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மத் வந்து வரும். இன்னும் எங்கெங்கே வரும்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது, ஆப் குர்சி பர் மத் பைட்டியே, நீங்கள் நாற்காலியில் உட்காராதீர்கள். ஆப் குர்சி பர் மத் பைட்டியே, நீங்கள் நாற்காலியில் உட்காராதீர்கள். கமல் தும் தேர் சே மத் ஜாவோ. கமல் தும் தேர் சே மத் ஜாவோ. நேரங்கழித்து போகாதே, தாமதமாக வராதே. மத் ஆவோ. நீ நேரங்கழித்து, தேர் சே நேரம் கழித்து வராதே. மத் ஆவோ. குறிப்பாக மத் என்பது தும் மற்றும் ஆ வரும்போது மட்டும், அதாவது முன்னிலையை மட்டும் வரும். முன்னிலைன்னா என்ன? ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் கிட்ட சொல்கிறது. தமிழில் சொல்வோம் தன்மை முன்னிலை அப்படின்னு இல்லையா? தன்மைங்கிறது நான், முன்னிலைங்கிறது நீ. ரெண்டு பேரும் இல்லாத மூன்றாவது பர்சன் வரும்போது அது கொஞ்சம் வேற மாதிரி வரும். அடுத்தது மத் வந்து அலாங் வித் தும் அண்ட் ஆப் ரெண்டுக்குமே. நா என்பது பொதுவாக மறுப்பை குறிக்க பயன்படும் சொல். நா இல்லையா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஆ அதுதான் மறுப்பை குறிக்க பயன்படும் சொல். ஆவோகினா அப்படின்னு கேட்கும்போது இல்லையா அப்படின்னு கேட்குறோம்ல, அப்போ வரக்கூடிய சொல் இந்த நா. மை வஹா நா ஆவுங்கா, நான் அங்கே வரமாட்டேன். மை வஹா நஹிம் ஆவுங்கா, நான் அங்கே செல்ல மாட்டேன். I will not go there. தும் யஹ் காம் நா கர்னா, நீ இந்த வேலையை செய்யாதே, நீ இந்த வேலையை செய்யாதே. தும் யஹ் காம் மத் கர்னா, இந்த வேலையை செய்யக்கூடாது. Don't do this work. அப்படி வரும்போது இந்த நா என்ற சொல் வரும். அப்புறம் இன்னும் கூட அவ்வப்பொழுது நான் வேண்டுகோள் அல்லது கேள்வியை உணர்த்தும் பயன்படும். Sometimes used with request and interrogation. Question mark. तुम वहाँ जाओगे ना, तुम वहाँ जाओगे ना, நீ அங்கே செல்வாய் அல்லவா? இப்போ பேச்சு வழக்கில் நீ அங்கே போவல்ல அப்படின்னு கேட்குறோமில்ல. Will you not go there? நீ அங்கே செல்வாய் அல்லவா? தும் யஹ் காம் கரோகே நா, தும் யஹ் காம் கரோகே, நீ இந்த வேலையை செய்வாய் இல்லையா, நீ இந்த வேலையை செய்வாய் இல்லையா? தும் யஹ் காம் கரோகே நா, will you not do this work? உன்னால் செய்ய முடியாதா, செய்வியா இல்லையா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதுக்கும் இந்த நான் யூஸ் பண்ண. தும்பி காவோன்னா நீ கூட பாடுவியல்ல அப்படின்னு கேட்குறான். தும்பி காவோன்னா நீயும் பா நீயும் கூட பாடுவாய் அல்லவா? Will you also sing? அப்போ இந்த நா வரும்.
இரண்டு வினைகளுக்கிடையே நா சேர்க்கப்படும் பொழுது அவ்வாக்கியமானது நிச்சயமற்ற தன்மையை உணர்த்துகிறது. நிச்சயமற்ற, கஹிம்னா கஹி இல்லை, ஒரு சமயம் வந்தால் வருவான், இல்லை, அப்போ அந்த நா. கஹிம்னா கஹி எங்காவது, வேர் சோ எவர் எங்கேயாவது தென்படுவான் அப்படின்னு சொல்லும்போது இந்த கஹிம்னா கஹி வரும்பொழுது அந்த நா வந்து யூஸ் பண்ணப்படுகிறது. ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். படித்து பாருங்கள், நல்லா ஒரு நோட்டு போட்டு எழுதி பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். எழுதிட்டு சத்தமாக நல்லா படிங்க. கபீன கபி, எப்பொழுதாவது இங்கே வருவாங்க. கபீன கபி, வாட்ச் இங்கே வருவோம், இங்கே வாட்ச் இங்கே பாடுவோம் அப்படின்னு சொல்லும்போது தென் சோ எவர். கிசின கிசி, யார்கிட்டையாவது யாராவது, கிசின கிசிப்பர் யாரிடமாவது, கிசினா கிசி அப்படின்னா யாராவது இங்கே வருவாங்க, யாராவது இங்கே கொடுப்பாங்க, யாராவது இங்கே பாடுவாங்க அப்படி சொல்லும்போது கிசினா கிசி யாராவது, who so ever யாராவது. அப்புறம் குச்சுனா குச் கொஞ்சம் ஏதாவது, குச்சுனா குச் தீஜியே அப்படிம்பாங்க, ஏதாவது கொஞ்சம் ஏதாவது கொடுங்களேன் அப்படிங்கும்போது குச்சுனா குச் ஏதாவது, வாட்ஸோ எவர். இந்த நாங்கிறது இணைச்சொல் வடிவிலும் பயன்படுத்தப்படும். நா வ கவிதா லிக்தா ஹை நா கஹானி, அதாவது அதை எழுதுவான் இல்லைன்னா இது, அதாவது அதாவது இல்லை இதாவது அப்படி. ஓகேவா? இணைச்சொல் வடிவிலும் கொடுக்கணும். இன்னும் கூட either or, either story or என்ன போடலாம், சாங், எய்தர் ஆர் அப்படி வரும்போது இது குறிப்பிடப்படும். வர் நா கவிதா லிக்னா ஹை நா கஹானி, கவிதையும் எழுதலை கதையும் எழுதலை. நெய்தர் நார் அது கூட யூஸ் பண்ணலாம். நெய்தர் அவர் கதையும் எழுதலை கஹானியும் எழுதலை ஒன்றும் எழுதலை. வ நா காஃபி பித்தா நா சாய், அவன் காஃபியும் குடிக்க மாட்டான் டீயும் குடிக்க மாட்டான். வ நா காஃபி பீத்தா ஹை ஆர் நா சாய், காஃபியும் குடிக்கலை டீயும் குடிக்க மாட்டான். நோ அப்படிங்கிற அந்த வாக்கியங்களுக்கெல்லாம் இந்த நா அப்படிங்கிற சொல் கண்டிப்பாக வரும். நஹீம் எங்கே வரும் அப்படின்னா மறுப்பை வெளிப்படுத்த பயன்படுகிறது. நோ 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 இல்லை அப்படின்னு சொல்லுவோம். மேலும் இது நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை மற்றும் ஏதேனும் கேள்விக்கு விடையளிக்கும் வகையிலும் பயன்படுத்தப்படுகிறது. Nahim is used to show disapproval. Besides, it conveys the sense of present tense, present perfect tense and also an answer to a questions. Okay, yeah?
மைம் நஹிம் ஜாவுங்கா, மைம் நஹிம் ஜாவுங்கா, நான் செல்ல மாட்டேன். I shall not go. ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு? நான் சாப்பிட மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்லாம் வரும்போது அந்த நஹிம். மைம் ரோட்டி நஹிம் காத்தா, மைம் ரோட்டி நஹிம் காத்தா, நான் சப்பாத்தி சாப்பிடுவதில்லை. I don't eat chapatis. இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். அந்த வினை வந்து கண்டிப்பாக முடியுது, அங்கே ஒரு கொஸ்டனே கிடையாது. நான் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேனா, அப்படிதான். உஸ்னா உஸ்னே கானா நஹிம் காயா, பாஸ்ட் டென்ஸில் உஸ்னே கானா நஹிம் காயா, அவன் உணவு உட்கொள்ளவில்லை. He did not take meals. இந்த நே எங்கே வருதுங்கிறத நான் உங்களுக்கு தனியாக ஒரு லெசன் சொல்கிறேன். ஹிந்தியில் மட்டும்தான் இப்படி சப்ஜெக்ட் கூட நே போடுற சென்டென்ஸ் வரும். அதுவும் பாஸ்ட் டென்ஸில் ஆப்ஜெக்ட் இருக்கிற சென்டென்ஸில் வரும். அது எப்படிங்கிறத இன்னொரு லெசனில் சொல்கிறேன். மற்றபடிக்கு இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ இந்த துணை வினை சப்ஜெக்ட் கூட ஒட்டிட்டு எதுவுமே வராது. பியூராக என்ன சொல்கிறோமோ அதை சொல்லிடுவோம். இந்த நேங்கிறது ஹிந்தியில் மட்டும்தான் வரும். அது பாஸ்ட் டென்ஸில் ஆப்ஜெக்ட் இருக்கிற சென்டென்ஸில். உஸ்னே கானா நஹிம் காயா, அவன் உணவு உட்கொள்ளவில்லை. நஹிம் my யஹா நஹிம் ஜாவுங்கா, இல்லை நான் அங்கே போக மாட்டேன். ரெண்டு தடவை நஹிம் வரும். நஹிம் மை வஹா நஹிம் ஜாவுங்கா, இல்லை நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நஹீம் இல்லை டெஃபினட்டாக நான் அங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லும்போது இந்த நஹீம் வந்து வருது. இப்படி நீங்கள் இந்த ம நா நஹீம் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த இந்த எக்ஸாம்பிள்ஸ் போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு புரிந்து கொள்ள. அடுத்தது வர்றது காக்கேக்கியின் பயன்பாடு. இது வந்து வேற்றுமை உருபுகள் அப்படின்னு தமிழில் சொல்வது. வேற்றுமை உருபுகள் வந்து தமிழ் படித்தவங்களுக்கு தெரியும். எட்டு விதமான வேற்றுமை உருபுகள் தமிழில் இருக்குது. இது ஒன்றும் இல்லை, இது இருந்தால் தான் ஒரு சென்டென்ஸ் முழுமை பெறும், அர்த்தம் பெறும். பெயரே I all கூ இன் அது கண் விழி என்றாகும் அவற்றின் பெயர் முறை அப்படின்னு ஒரு ஒரு இதுவே இருக்குது, ஒரு பழமொழி இருக்குது தமிழில் வேற்றுமை உருபுகள். பெயரே ஐயால் கூயின் அதுகண் விழி என்றாகும் அவற்றின் பெயர். இது ஒரு சூத்திரம் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த கா கே கி காக்கே கியுடைய பயன்பாடு உடைய அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். பாடம் எட்டு. ஒரு சொல்லை அடுத்து வரும் பெயர் சொல் ஆண்பால் ஒருமையாக இருந்தால் கா பயன்படுத்தப்படும். ஓகேவா? இது வந்து ஃபுல் சென்டென்ஸ்க்கு வரும்.
Ka is used when the noun following in masculine gender. Masculine singular. Okay, பார்ப்போம். ராம் கா லடுக்கா லவ் ஹை. ராம் கா லடுக்கா, ராமனுடைய மகன் Lavan. Lav is the son of Rama. இந்த புராண ராமகுசன் இல்லையா, ராமனுடைய மகன். ஷியாமளா கா பாயி சுபாஷ் ஹை. ஷியாமளா கா பாயி சுபாஷ் ஹை. நீங்கள் இங்கே பார்க்கணும், ஷியாமளா பெண்பால். இந்த காக்கேக்கு எங்கே வரும்னா அடுத்து வர்ற பெயர் சொல் என்னவா இருக்குதோ அதுக்கு தகுந்த போல் தான் மாறும். சொல்கிற சப்ஜெக்ட் பெண்பாலாக இருந்தாலும் பரது பாயி சகோதரன், அதனால் ஷியாமளா கா பாயி ஷியாமளாவினுடைய சகோதரன். சுபாஷ் high, Shyamala's brother is Subash is the brother of Shyamala. ஷியாமளாவினுடைய சகோதரன் சுபாஷ். இங்கே ஷியாமளா பெண்பால், not father but. இதை வந்து லெட் இந்த சென்டென்ஸ் எழுதிட்டு சப்ஜெக்ட் அப்படி ஓரமாக தள்ளி வச்சுருங்க. அடுத்து வர பெயர் சொல் என்னன்னு பாருங்க, அதுக்கு தகுந்தா போல தான் இந்த காக்கேக்கு மாறும். இன்னும் கூட இது ஆண் பாலா பெண் பாலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட இந்த காக்கேக்கு உதவும். ஓகே. ரமணன் கா பேட்டா, மைம் ரமணன் கா பேட்டா ஹோ. நான் ரமணனுடைய மகன், நான் ரமணனுடைய மகன். ஐ ஆம் ரமணன் சன். மைம் ரமணன் கா பேட்டா ஹோ. மைம் வந்ததுனால இங்கே ஹூ வந்துருச்சு. அடிப்படையிலேயே நம்ம பார்த்தோம். மைம் ரமணன் கா பேட்டா ஹோ, நான் ரமணனுடைய மகன். சரி. ய மோகன்ராம் கா குத்தா ஹை. ய மோகன்ராஜ் கா குத்தா ஹை. குத்தா நாய், இது மோகன்ராஜனுடைய நாய். It is Mohanraj dog. ய விமலா கா கர் ஹை. இது விமலாவினுடைய வீடு. ய விமலா கா கர் ஹை, இது விமலாவினுடைய வீடு. That is Vimala's house. வ கோதான் பிரேம்சந்த் கா உபன்யாஸ் ஹை. கோதான்கிறது பிரேம்சந்த் கா உபன்யாஸ். உபன்யாஸ்னா நாவல். கோதான் பிரேம்சந்த் கா உபன்யாஸ். கோதான் பிரேம்சந்திரனுடைய நாவல். கோதான் is Premchand's நாவல். நாவல்லாம் தெரியும் உங்களுக்கு. லாங் சிறுகதை என்ன கஹானி, அதையே பெருசாக எழுதுனா நாவல்.
ஃபூலோங் கா குச்சா, ஃபூலோங் கா குச்சா, ஃபூலோங் ப்ளூரல் தான், ஆனால் குச்சா சிங்குலர். அதனால் பூங்கொத்து, bunch of flowers, bunch of flowers. பத்தர் கா மக்கான், பத்தர் கா மக்கான் அப்படின்னா என்ன? கல்லினால் ஆன வீடு, கல்லினால் ஆன வீடு அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுது. இது வரைக்கும் கா படித்தோம். அதே தான் இன்னும் வருது கா எது எதுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ய சிவானி கா ஸ்கூல் ஹை, ய சிவானி கா ஸ்கூல், இது சிவானியினுடைய பள்ளி. This is Shivani school. School கா பாக் படா ஹை, ஸ்கூல் கா பாக் படா ஹை, பள்ளியினுடைய தோட்டம் பெரியது. School garden is big. Doodh கா பர்த்தன் லாவோ, தூத் கா பர்த்தன் லாவோ. இந்த காவுக்கு அடுத்து வர சொற்கள் எல்லாமே ஆண்பால் சொற்கள். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், ஹிந்தியில் எல்லாமே ஆண்பால் பெண்பால் ரெண்டில் முடியும். தூத் கா பர்த்தன் லாவோ, பாலுடைய பா பாத்திரத்தை கொண்டு வா, பால் வாங்குற பாத்திரத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான். ஓகே, தூத் கா பர்த்தன் லாவோ, பால் பாத்திரத்தை கொண்டு வா. Bring the milk vessel. यह हजार वर्ष का इतिहास है. यह हजार वर्ष का इतिहास. நல்லா கவனிங்க. ஏ ஹஜார் வருஷ, ஆயிரம் வருடத்தினுடைய இத்திஹாஸ்னா வரலாறு. இது ஆயிரம் ஆண்டு கால வரலாறு ஆகும். ஓகே, இது ஆயிரம் ஆண்டு கால வரலாறு. கமலாக்கா பேட்டா விமல் ஹை, கமலாக்கா பேட்டா விமல் ஹை. பேட்டா வந்து ஆண்பால், கமலா பெண்பால் தான். சப்ஜெக்டை பற்றி நமக்கு கவலை இல்லை. பேட்டா என்ன பால், அதுதான். கமலாக்கா பேட்டா விமல் ஹை, கமலாவுனுடைய மகன் விமல். அதுதான் நாம் இங்கே எடுத்துக்கணும்.
इन घोड़ों का मालिक कौन है? इन घोड़ों का मालिक कौन है? கோடானா குதிரைகள். இந்த குதிரைகளின் முதலாளி யார்? Who is the owner of these horses? Horses plural இருந்தாலும் மாலிக் வந்து சிங்குலர். அதனால் ஒரு ரெஸ்பெக்ட்காக இந்த ஹைம் வந்திருக்கு. இந்த குதிரைகளின் முதலை முதலாளி யார்? Who is the owner of this horses? जंगली जानवरों का राजा सिंह है. जंगली जानवरों का राजा सिंह है. காட்டு விலங்குகளின் அரசன் சிங்கம் ஆகும். Lion is the king of the wild animals. புரியுறதா? ஒரு சொல்லை அடுத்து வரும் பெயர்ச்சொல் ஆண்பால் பன்மையாக இருக்கும் பொழுது கே பயன்படுத்தப்படும். இப்போ அடுத்து வர பெயர்ச்சொல் பன்மையாக இருந்தால் கே பயன்படுத்துவோம். स्कूल के लड़के खेलते हैं. स्कूल के लड़के, लड़के ப்ளூரல், खेलते हैं. பள்ளி சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். School children are playing. Dasharath के बेटे राम और लक्ष्मण है. दशरथ के बेटे राम और लक्ष्मण. புரியுறதா? பேட்டே ப்ளூரல், தசரத் சிங்குலர் தான், அவனுடைய பையன்கள். ராமனும் லக்குவனும் தசரதனுடைய பிள்ளைகள். Ram and Lakshmanan are Dasharath son. Sharda K பத்தி விஸ்வநாத் ஹை. சாரதா கே பத்தி விஸ்வநாத். இங்கே பத்தினா கணவன், ஒய் ஹைம் அப்படின்னா ஒரு ரெஸ்பெக்ட். சாரதாவுடைய கணவன் விஸ்வநாத். இப்போ இந்த கா கே எங்கெங்கே வருதுன்னு ஒரு கா வந்து நல்ல எலாபரேட்டாக பார்த்தீங்க. கே இன்னும் பன்மையில் வந்து இன்னும் நிறையா சொற்றொடர்கள் இருக்குது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த என்னுடைய சேனல் அன்புடன் lkn நிறைய நான் வீடியோஸ் போட்டேன். ஆயிரத்துக்கு மேலே வந்தது சப்ஸ்கிரைபர்ஸு. அதே மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் நிறையா மூவாயிரம் நாலாயிரத்து கிட்ட கிட்ட வந்தது. யாரோ வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, எப்படின்னு தெரியல, போயிடுச்சு. ஒரு முந்நூறு நானூறு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, நான் வந்து டீச்சிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோ பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு டீச்சிங் வீடியோ. உங்களுக்கு ஹிந்தி பேச, படிக்க, எழுத எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது லெசன் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் போடுறேன். Until that, bye, thank you.